மூணாவது நாளும் அறுவடையை தொடங்கியாச்சு. பல்ல முடிஞ்சு இப்போ நம்ம மேல் கொல்லைக்கு போக போகிறோம். அந்த தண்ணி பாஞ்சிச்சு இல்லைங்களா, அந்த தண்ணி பாஞ்சது ஃபுல்லாக மாஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அந்த ஏரியாவை அப்படியே அறுக்காமல் விட்டுட்டு இந்த ஓரம் மட்டும் அறுத்துட்டு அடுத்த கொல்லைக்கு போக போகிறேங்க. இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய், மரவள்ளிக்கிழங்கு எல்லாம் போட்டு வச்ச கருவாட்டு குழம்பு.
ஆ அதை தான் பண்ண சொல்லுவோம். அதான் எனக்கு அதுவே ஞாபகம் வரல. நானும் அம்சா சாப்பிட்றேன். பாவம் அம்சா தனியாக சாப்பிடுங்க.
அதுக்கு பப்பட்டு. ஒருத்தவங்க மட்டும் கருவாட்டு குழம்பு சாப்பிட மாட்டாங்க. அந்த பாட்டிக்கு மட்டும் மோர் வாங்கி எடுத்துன்னு போயிட்டோம்.
நல்லா இருக்குதா குழம்பு?
மற்றவங்க எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க. நானும் ஆளும் கூடயே சாப்பிட்டேன்.
நீ மூடிக்கு என்னை நான் சாப்பிடக்குள்ள போடு அம்சா.
ஃபஸ்ட் டைம் மரவள்ளி கிழங்குலாம் போட்டு கருவாட்டு குழம்பு வச்சுருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க.
ஆ
சாம்பாரை விட கருவாட்டு குழம்பு தான் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க எல்லோரும். நானும் அவங்க கூடயே சாப்பிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறோம்.
நான் காலைல இதை பிடிங்கிட்டு அப்புறமா அந்த ஈரப்பசைக்கு போயிருக்கணும். அந்த பொழுதுக்கு தான் நேற்று வரமாட்டேன்டி. அப்புறம் என்ன நீதான்?
நான் தான் வரலன்றனா?
ஆமாம், நம்ம மட்டும்தான். கிஷோரிக்கா, சுசி, நீ, நானு, பெரியாம்மா தான் சொன்னேன். நீ வரலன்னு சொன்னோடனே நீ திட்டுமே நாங்கள் தான்.
நான் வரலன்னு வந்து சொல்லிட்டு யாருமே வரல நிக்குங்க.
ஆமாம், யாருமே மற்றவங்கள யாரையுமே கூப்பிடலையா? நம்மனா பிடுங்குவோம் சித்தி, முன்ன பின்ன அன்னைக்கு ஏழு மணி வரைக்கும் பிடுங்கணும். ஆள் எப்படி பிடுங்குவாங்க? ஆ
நான் நேற்று சொரக்காய் சாப்பிட்டேன் நைட்டு.
ஆ
சொரக்காய் சாப்பிட்டு பார்த்தா நைட்டு ஃபுல்லாக குத்த ஆரம்பிச்சு.
இன்னைக்கு கூட நாலு மணிக்கு வா, நம்ம இஷ்டம் தான். நீ தான் வரமாட்டிறியா?
சாவுக்கு போய் அம்சா சாப்பிடாத போய் சாவுக்கு போய் அழுதுட்டு வந்த உடனே எனக்கு இந்த வலி ஒரு பக்கம்
அப்படி கிடையாது. நீ சொரக்காய் சாப்பிட்டு அழுதின்னா சித்தி எப்பயுமே தண்ணி ஃபுல்லாக மண்டைக்கு ஏறிடும், ஒரு மாதிரி ஆயிடும்.
ஏறிட்டான்னா பின்ன குனிய முடியல. இந்த சைடு வேற எனக்கு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு வேற. இதுக்கெல்லாம் போய் குனிஞ்ச உடனே சரி நான் வரல நீங்க போங்க அந்த மாதிரி நான் போய் யார் வரலன்னு சொல்லிட்டு வந்துடுறேன். ரெண்டு பேரும் கடைசியில் என்னை தான் ஓட்டி விட்டு வந்துருக்கு போல இது.
ஏன்னா நாங்கள் யாருமே ஆள் கிடையாது. ஆனால் சுசிலாம் சொல்லிச்சு ஸ்பீக்கர் எடுத்துன்னு வாக்கா, நாலுன்றது நாளைக்கு நாலரை கூட.
இப்படியே ஏதோ கதை பேசி வெயில் தெரியாமல் அறுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி ஈவினிங் அறுக்கலான்னு பார்க்குறோம்.